பிறர் நலன் ஆன்மிக கதைகள். ஒரு தடவை ஒரு பிச்சைக்காரன் ஒரு ஆலயத்தின் வாசலில் பிச்சை எடுத்து உணவு சாப்பிட்டுக்கிட்டு வந்தான். அப்போது அந்த ஆலயத்திற்கு ஒரு மகான் வந்தார். அவர்கிட்ட பிச்சைக்காரன், என் வாழ்க்கை கடைசி வரை இப்படி தான் இருக்குமா சாமி அப்படின்னு கேட்டான். அதுக்கு சாமியார், அது உன் தலையில் எழுதின விதி, உன் வாழ்நாள் வரை நீ இப்படி தான் இருப்பேன்னு சொல்லிட்டு போயிட்டார். பிச்சைக்காரனும், சாமி என் தலைவிதி மாறவே மாறாதா, அப்படி மாறுறதுக்கு நான் என்ன செய்யணும்னு கேட்டான். அதுக்கு சாமியார் சொன்னார், நீ சிவபெருமானை பார்த்தா உன் தலையெழுத்து மாற வாய்ப்பு இருக்குது, அவரை போய் பாரேன் அப்படின்னாரு. பிச்சைக்காரனும் சிவபெருமானை பார்க்க புறப்பட்டான். வெகு நேரம் ஆகுனதுனால இரவு ஓய்வெடுக்க ஒரு செல்வந்தர் வீட்டு கதவை தட்டி, ஐயா இன்னைக்கு ராத்திரி இங்கேயே தங்கி ஓய்வெடுத்துக்க அனுமதிக்கணும்னு கேட்டான். செல்வந்தர் கேட்டார், சரி நான் சம்மதிக்கிறேன், ஆனால் நீ எங்கே போகிறேன்னு என்கிட்ட சொல்லுன்னு சொன்னார். அதுக்கு பிச்சைக்காரன் சொன்னான். நடந்ததெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தான். செல்வந்தரும் அவர் மனைவியும் எங்களுக்கு ஒரு உதவி செய்யணுமே அப்படின்னு கேட்க பிச்சைக்காரனும் என்ன உதவின்னு கேட்டான். அதுக்கு செல்வந்தர் சொன்னார், எனக்கும் என் மனைவிக்கும் ஒரு மக இருக்கா, அவள் பிறவி ஊமை, அவள் எப்போ பேசுவான்னு சிவபெருமான்கிட்ட கேட்டுட்டு வந்து சொல்கிறியா அப்படின்னு கேட்டார். அதுக்கு பிச்சைக்காரனும் சம்மதிச்சு ராத்திரி பூரா ஓய்வு எடுத்துட்டு காலையில் புறப்பட்டான். வெகு தூரம் நடந்து போன பிறகு ஒரு பெரிய மலை வந்தது. அதை கடக்க முடியாமல் இருந்த நேரத்தில் ஒரு மந்திரவாதி அங்கே வந்தார். அவர் பிச்சைக்காரனுக்கு, இந்த மலையை என் மந்திரக்கோள் மூலமாக உன்னை கடக்க நான் உதவி செய்கிறேன், ஆனால் நீ எனக்கு ஒரு உதவி செய்யணும் அப்படின்னா. பிச்சைக்காரன் என்ன உதவின்னு கேட்க மந்திரவாதி சொன்னான், நான் 500 வருஷமாக முக்தி அடையாமல் இருக்கேன், நீ சிவபெருமான்கிட்ட என் முக்திக்கு என்ன வழின்னு கேட்டு சொல்லணும் அப்படின்னு கேட்டார். அதுக்கு பிச்சைக்காரனும் சம்மதம் சொன்னான். மந்திரவாதியும் எளிதாக அந்த மலையை கடக்க உதவி செஞ்சார். மீண்டும் பிச்சைக்காரன் நடக்க ஆரம்பித்தான். அப்போ ஒரு ஆறு வந்தது. அந்த ஆற்றை கடக்க என்ன செய்யறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்த நேரத்தில் ஆற்றுல ஒரு ஆமை வந்தது. அது பிச்சைக்காரங்கிட்ட விசாரித்து, நான் உனக்கு உதவி செய்கிறேன், ஆனால் பதிலுக்கு நீ சிவபெருமான்கிட்ட போய் எனக்கும் பறக்கும் சக்தியை கொடுன்னு கேட்கணும், முடியுமா உன்னால் அப்படின்னு கேட்டுச்சு. அவனும் நான் கேட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி ஆற்றை கடந்து பிச்சைக்காரன் வந்துட்டான். பிச்சைக்காரனும் ஒரு வழியாக சிவபெருமான் இருக்கிற இடத்துக்கு வந்து சேர்ந்தான். சிவபெருமானை பார்த்து ஆசி பெற்றான். சிவபெருமான் கேட்டார், உனக்கு என்ன வேணும் சொல்லுன்னு. ஆனால் 3 கேள்வி மட்டும்தான் கேட்க முடியும், அதுக்கு மேலே கேட்க முடியாதுன்னு சொல்லிட்டார். பிச்சைக்காரன் யோசனை செஞ்சான். நம்ம 4 கேள்வி கேட்கணும், சிவபெருமான் 3 தான் சொல்கிறாரு, என்ன செய்யறதுன்னு புரியாமல் சரின்னு யோசனை செஞ்சான். கொஞ்ச நேரத்தில் ஒரு யோசனை வந்துச்சு. நாம் பிச்சை எடுத்து வந்த நம்ம காலத்தை இப்படியே கூட ஓட்டிடலாம் போகுது, ஆனால் அந்த 3 பேரோட பிரச்சனையாவது தீரட்டுமே அப்படின்னு நினச்சி சிவபெருமான்கிட்ட சொல்லி அதோட தீர்வை தெரிஞ்சுக்கிட்டு திரும்பி வந்தான். முதல்ல ஆமை அவனை பார்த்துட்டு கேட்டுச்சு, என் கேள்விக்கு சிவன் என்ன சொன்னார் அப்படின்னு. அதுக்கு பிச்சைக்காரன் சொன்னான், உன் ஓட்டை நீ கழட்டி எரிஞ்சிட்டா உனக்கு பறக்கும் சக்தி வரும்னு சொன்னார் அப்படின்னா. உடனே ஆமை தன் ஓட்டை கழட்டி பிச்சைக்காரங்கிட்ட கொடுத்துட்டு பறந்து போயிடுச்சு. அந்த ஓடு பூரா பவளமும் முத்துக்களும் இருந்துச்சு. அதை எடுத்துக்கிட்டு பிச்சைக்காரன் புறப்பட்டான். மந்திரவாதியை பார்த்து, நீ முக்திக்கு என்ன செய்யணும் அப்படின்னு மந்திரகோலை நீ தூக்கி வீசிடணும் அப்படின்னா. மந்திரவாதியும் அந்த மந்திரக்கோலை பிச்சைக்காரங்கிட்டயே கொடுத்துட்டு முக்தி அடைஞ்சார். மீண்டும் புறப்பட்டு செல்வந்தரை சந்தித்தான். செல்வந்தர்கிட்ட, உன் மக எப்போது அவள் மனதுக்கு பிடித்தவளை பார்க்கிறாளோ அன்று அவள் பேசுவா அப்படின்னு சொன்னார். மாடியிலிருந்து இதை கேட்டுக்கிட்டே இறங்கி வந்த செல்வந்தரோட மக, அப்பா இவர் தானே அன்னைக்கு ராத்திரி வந்தது அப்படின்னு கேட்டான். செல்வந்தர் தன் ஒரே மகளை பிச்சைக்காரனுக்கு மனம் முடிச்சு வச்சான். அன்று முதல் அவனும் ஒரு செல்வந்தரா மாறி மந்திரக்கோள், பவளம், முத்துக்கள் இதை தவிர அழகான மனைவியும் சந்தோஷமாக வாழ்ந்தான். இந்த கதையின் மூலம் நாம் தெரிஞ்சுக்கிறது என்னன்னா, நமக்கான கஷ்டத்தை வேண்டதை விட பிறர் கஷ்டத்துக்காக நம்ம வேண்டணும்னா நம்மளோட துயரமும் பிறரின் துயரமும் மறைந்து விடும்ன்றது நம்ம தலையெழுத்துன்னு ஆண்டவன் சொல்கிறான்.